சொந்தங்களுக்கு வணக்கம் நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால் இறைவனை நம்புங்கள் என்ற பக்தி கதையை பற்றி தான் பார்க்கப் போகிறோம் மிகவும் ஏழ்மையான பெண் ஒருத்தி பகவான் கிருஷ்ணர் மீது மிகவும் பக்தி வைத்திருந்தாள் ஒருநாள் துவாரகை சென்ற அவள் கிருஷ்ணா உன் விருப்பப்படி நடந்து கொள்வதை தவிர எனக்கு வேறு மகிழ்ச்சி எதுவும் இல்லை உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என் சொல் என்றாள் கிருஷ்ணர் தன்னிடம் ஏதாவது பக்தி கேட்பார் அதை செய்யலாம் என்று கருதி தான் கருதிதான் அவள் கேட்டாள் ஆனால் அவள் அதிர்ச்சியடையும் விதமாக ஒரு கோணிப்பையை அவளிடம் தந்த கிருஷ்ணன் நான் செல்லும் இடமெல்லாம் இதை தூக்கி கொண்டு வா அது போதும் இன்னொரு விஷயம் நம் கண்களைத் தவிர வேறு கண்ணிற்கு இது தெரியாது என்றார் திகைத்து போனாள் அந்த பெண் பக்தி பூர்வமாக எதையாவது சொல்வார் என நினைத்தால் அழுக்கு மூட்டையை சுமக்க சொல்கிறாரே என்று எரிச்சல் தோன்றினாலும் வேறு வழியின்றி அதை அவர் செல்லும் இடம் எல்லாம் தூக்கி கொண்டு போனாள் பலமுறை முறை அவள் சலித்து கொண்ட கிருஷ்ணர் எதுவும் சொல்லவில்லை ஆனால் நிஜமாகவே அவள் சுமக்க சிரமப்பட்ட சமயங்களில் தானும் ஒரு கை கொடுத்து உதவினார் ஒரு நாள் போதும் நீ சுமந்தது மூட்டையை வை என்று சொன்ன கிருஷ்ணர் மூட்டைக்குள் என்ன இருக்கிறது என்று பார்ப்போமா என்று புன்முறுவல் செய்ய தானே அவிழ்ந்து மூட்டை பிரிந்தது அதில் விலை மதிப்பற்ற பொண்ணும் மணியும் வைர வைடூரியங்களும் குவிந்து கிடந்தன இத்தனை காலம் பொறுமையுடன் காத்திருந்த உனக்கு என்னுடைய பரிசு இது எடுத்துக்கொள் சிறு நகை தவள சொன்னார் பகவான் சட்டன்று கிருஷ்ணரின் பாதங்களில் விழுந்த அப்பன் கிருஷ்ணா என்னை மன்னித்துவிடு அறுப்பெரும் பொக்கிசத்தை என்னிடம் கொடுத்திருந்தும் கூட அது தெரியாமல் இத்தனை காலம் உன்னை தவறாக நினைத்து விட்டேன் உன்னை சந்தேகிக்காமல் உனது நோக்கத்தை புரிந்து கொண்டிருந்தால் இந்த சுமை எனக்கு சுமப்பதற்கு இன்பமாய் இருந்திருக்கும் புலம்பியிருக்கவோ குறை சொல்லியிருக்கவோ மாட்டேன் என்று கண்ணீர் விட்டு கதறினாள் அப்போதும் அமைதியாக புன்னகைத்தார் கிருஷ்ணர் இறைவன் ஒவ்வொருவருக்கும் உரியவற்றை மிகவும் கவனமாகவும் அன்புடனும் பிரயோத்தமாக தயாரித்து அவர்களிடமே தருகிறான் அதனை சுமையாக நினைப்பதும் பொக்கிசமாக பார்ப்பதும் உங்களிடம்தான் இருக்கிறது யாரால் எதை சுமக்க முடியும் என்று ஆண்டவனுக்கு தெரியும் எனவே உங்களால் தாங்க முடிந்த அளவு மட்டுமே அவன் சுமையை தருவான் அது மட்டும் அல்ல அதனை சுமக்க தன் கரம் கொடுத்தும் அருளுவான் இறைவனை நம்புங்கள் சுமைகள் எல்லாம் சுகமாக தெரியும் அதுவே பொக்கிசமாக மாறும் சர்வமும் ஸ்ரீ கிருஷ்ண அர்ப்பான் அர்ப்பணம் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ